JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இதனுடைய பொருள் என்னவெனில், ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமமாகாது. வேதவசனத்தில் சங்கீதக்காரன் இப்படியாய் சொல்லுகிறார்: கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். இன்னுமாய் திருவசனத்தில் இப்படியாய் சங்கீதக்காரன் சொல்லுகிறார்: இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷருடைய உதவி விருதா. இன்னுமாய் வேதவசனத்திலே சொல்லுகிறார்: நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். சிந்தனைக்கு: வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே நமக்கு ஒத்தாசை வரும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு உதவிகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உமக்கென்று ஒன்றுமே செய்யாதிருக்க எங்களை நீர் நினைத்து எங்களுக்கு செய்து வருகின்ற ஒவ்வொரு உதவிகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் உம்மை போல எந்த எதிர்பார்ப்புமின்றி மற்றவர்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.